முதலீடு இல்லாமல் எப்படி ஒரு EXPORT ஏஜென்ட் ஆகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு EXPORT ஏஜென்ட்டோட வேலை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். சார், இது எங்களுக்கு தெரியாதா, பையரையும் செல்லரையும் கனெக்ட் பண்ணி விட்டு அப்படியே கமிஷன் வாங்கிட்டு போகிறதான்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்படி போனோம் அப்படின்னா அதோட அந்த ட்ரேடில் வரக்கூடிய கமிஷனோட நம்ம பிஸ்னஸ் முடிஞ்சு போச்சு. ஃப்யூச்சரில் அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு EXPORT ஏஜென்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பையரோடையும் செல்லரோடையும் தொடர்ந்து டச்சில் இருந்து அந்த ட்ரேடு கம்ப்ளீட்டாக எக்ஸிக்யூட் ஆகிற வரைக்கும் நாம் அவங்க கூடவே ட்ராவல் பண்ணணும். பையருக்கு சரியான நேரத்தில் பொருள் வேணும், சரியான குவாலிட்டியில் பொருள் வேணும். ஸோ சப்ளையர் என்ன பண்ணுறாருங்கிறத கேட்டு பையர்கிட்ட அப்டேட் பண்ணணும். சப்ளையருக்கு சரியான நேரத்தில் பணம் வேணும். ஸோ அதுக்கு பையர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி செல்லர்கிட்ட நாம் அப்டேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இவர் பொறுப்போடு நடந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் ரெண்டு பேருக்குமே வரும். நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். ஸோ இது அடுத்தடுத்த ட்ரேடில் நம்ம மூலியமாகவே அவங்க கண்டக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பையர் என்ன நினைப்பார், எனக்கு பதிலாக இந்தியாவில் ஒரு ஏஜென்ட் இருக்கிறாரு, நான் பார்க்க வேண்டிய வேலையை அவர் பார்க்குறாரு, என் வேலைப்பளுவை அவர் குறைக்கிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை பையருக்கு வரும் நம்ம மேலே. செல்லரை பொறுத்தவரையில் இவர் வந்து பொறுப்பாக இருக்கிறாரு, நம்ம புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து ஃப்யூச்சரில் EXPORT பண்ணணும் அப்படின்னு சொல்லி போனால் கூட நாம் இவர் அப்ரோச் பண்ணலாம், இவர் வந்து பையரை ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை செல்லருக்கு வரும். ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். இதான் வந்து அஸ்திவாரமே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ். ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு ஒன்று இல்லை ரெண்டு பொருள் போதும் ஏற்றுமதிக்கு, தொடர்ந்து அவர் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் ஒரு ஏஜென்ட்டுக்கு குறைஞ்சது பத்து பொருள் வேணும், அதுவும் வேறு வேறு கேட்டகரியில் வேணும். அப்பேரலில் ஒன்று, இன்ஜினியரிங்கில் ஒன்று, அந்த மாதிரி பல்வேறு செக்டாரில் ஒவ்வொரு ப்ராடக்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நாம் பல்வேறு செக்டாரில் இருக்கக்கூடிய பையர்ஸோட அவங்கள லிங்க் பண்ணி அந்த ட்ரேடு மூலியமாக நம்ம தொடர்ந்து கமிஷன் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ பத்து சப்ளையர் இருக்காங்க, பத்து பையரை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்றீங்க. ஒரு சப்ளையர் வந்து ஒரு பையருக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வைங்க. அதில் உங்களுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் அப்படின்னாலே நாற்பதனாயிரம் ரூபா ஆச்சு. ஸோ இது ஒரு பத்து ட்ரேட் நடந்தது அப்படின்னா உங்களோட மாதம் இன்கம் வந்து நாலு லட்ச ரூபாய் ஆச்சு. இது ஒரு ரஃப் கால்குலேஷன் தான், இது ஒரே நாளில் நடந்துராது. இதுக்கு நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணணும், நிறைய எஃபோர்ட் போடணும். ஈவன் சில வருஷங்களோடு ஆகலாம் இந்த லெவலில் போய் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு. ஆனால் இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதில் ரிசல்ட் இருக்கும். ஒரு ஏற்றுமதியாளரை பொறுத்தவரையில் அவர் EXPORT பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு half an hour to one hour work பண்ணால் போதும்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு ஏஜென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் டைம் ஜாப் மாதிரி தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். சரியான சப்ளையர் கண்டுபிடிக்கணும், சரியான பையரை கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி விட்டு அந்த பிஸ்னஸ் எக்ஸிக்யூட் ஆகிற வரைக்கும் கூடவே இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளவு வேலை பார்க்க வேண்டியிருக்கு ஒரு ஏஜென்ட். ஏன்னா அவருக்கு முதலீடு அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஆனால் வருமானம் வந்து அதுக்கு லிமிட்டே இல்லை. ஸோ பத்து சப்ளையர், பத்து பையர், அதை இருபது ஆகலாம், முப்பது ஆகலாம். ஸோ அதன் மூலிமா பெரிய அளவில் வருமானம் ஈட்ட முடியும். இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டாக வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் பேர்லேயே கூட ஒரு கமிஷன் வாங்கிக்கலாம். கொஞ்சம் இன்கம் அதிகமாக வரக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி மாதம் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே வர ஆரம்பிச்சது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு ப்ரொப்ரேட்டர் கம்பெனியாக அதை ஆரம்பித்து நீங்கள் வந்து அதை அதில் வந்து வாங்குறதா வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வளரும்போது அந்த ஸ்டெப்லாம் என்ன அப்படின்றத ஆடிட்டை கன்சல்ட் பண்ணி நீங்கள் ஒரு கம்பெனி வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு EXPORT ஏஜெண்ட்டாக வந்து நாம் ஜெயிக்கக்கூடிய வழிமுறை. ஆனால் இதில் நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் அப்படின்றது நிறைய இருக்குது.
நல்ல டைம் எடுத்து நிறைய ஒர்க் பண்ணி நிறைய ப்ராடக்டை லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கெலாம் டிமாண்ட் இருக்குங்கிறத ஃபில்டர் பண்ணி அதுக்கான சப்ளையர் கண்டுபிடிச்சி அதுக்கான பையரை கண்டுபிடிச்சி இவ்வளவு வேலையும் நீங்கள் பண்ணால் தான் வந்து இந்த உயரத்தை அடைய முடியும். ஓகே.